என்ன பந்தய அட்டவணைக்கு ஸ்ரியா பொருந்தும் ஏதாவது ஒன்றை கண்டுபிடிப்பது பற்றியது என நினைக்கிறேன். அது கொஞ்சம் கடினமாக இருக்கும். ஆனால் ஆம், ஆம், பெரிய என் கல்வியை தொடர விரும்புகிறேன். நான் என் நாய்களுடன் அதிக நேரம் செலவிடுகிறேன்.
எனவே நான் சொல்வேன், வீடுங்கிறது அது அற்புதமானது. வீட்டுக்கு திரும்ப வர்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சோர்வான பந்தய வார இறுதிக்கு அப்புறம் இது எனக்கு ரொம்ப பிடிச்சது.
இது ஒரு சில கிறிஸ்தவ பொருட்கள் எனக்கு காஸ்டி பல பாலிசி இது என் முழு வாழ்க்கையாக இருக்கலாம் என நினைக்கிறேன். அல்லது என் ஆர்வம் என நினைக்கிறேன். அதுதான் நான் சொல்லுவேன். அது என்னுடைய வாழ்க்கையில நான் உண்மையாக விரும்புவது, மேலும் நான் முடிந்தவரை தொடர விரும்புவது.
மன்னிதுல் பைக்கிங் மேஜிக் மற்றும் வேல்நெட் ஷீர்த் சொல்லல் ஆன்மாவின் உலகத்தை மாற்றும் ஆட்டநாயகர்கள், படைப்பாளிகள் மற்றும் சிந்தனையாளர்களின் பின்னணியில் அழைத்துச் செல்கிறது. ஒவ்வொரு வாரமும் நான் குறிப்பிடத்தக்க நபர்களுடன் ஆழமாக பேசுகிறேன். அவர்களை இயக்குவது என்ன, அவர்கள் கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் பயணத்தை ஊக்குவிக்கும் மந்திரம் என்ன என்பதை வெளிக்கொணர்கிறேன். வெறும் 16 வயதிலேயே ஸ்ரியா லோஹியா இந்திய மோட்டார் விளையாட்டில் தடைகளை உடைத்துக் கொண்டிருக்கிறார். 9 வயதில் கோ கார்ட்டிங் தொடங்கியதிலிருந்து இந்திய F4 சாம்பியன்ஷிப்பில் புள்ளிகள் பெற்ற முதல் மற்றும் இளம் பெண் ஆக மாறியது வரை அவளின் பயணம் உறுதி, வேகம் மற்றும் துணிச்சலான இலட்சியத்தால் நிரம்பியுள்ளது. ஷிஹா எங்களுடன் சேர்ந்து ஆண்கள் ஆதிக்கம் செலுத்தும் விளையாட்டில் எப்படி முன்னேறுகிறாள் மற்றும் அடுத்த தலைமுறையை எப்படி ஊக்குவிக்கிறாள் என்பதை பகிர்ந்து கொள்கிறாள். வணக்கம் ஷிஹா, உங்களை இங்கே சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம், என்னை வரவேற்றதற்கு நன்றி.
மங்களூர் பேண்ட் படம் இருக்குதா சோங் ஜெய்ஸ்டைன் நிகழ்ச்சியின் ஒரு சர்வதேச பந்தய ஓட்டுநர், பரவி இந்திய மோட்டார் விளையாட்டுகளில் ஒரு பேராக இருக்கிறீங்க. எப்போதாவது F1 பந்தயம் நடக்கும்போது நீங்க ரெண்டு அலைத்திறந்த குடும்பமா ஒண்ணா அமர்ந்து பார்ப்பீங்களா?
எங்கள் குடும்பத்தில் சுடம் பாரம்பரியங்கள் இஸ்ரேல அப்படின்று நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து சில நேரங்களில் நாங்கள் இந்த குடும்பமாக ஒன்றாக அமர்ந்து சில பந்தயங்களை பார்ப்போம். ஆனால் சார், நிச்சயமாக எங்களுடைய முழு குடும்பத்திலிருந்து நான் மிகப்பெரிய மோட்டார் விளையாட்டு ஆர்வலன் என்று சொல்லலாம். எனவே பொதுவாக நான் மட்டுமே பந்தயங்களை பார்ப்பேன். ஆனால் ஆம், நாங்கள் நிறைய நேரத்தை ஒன்றாக செலவிடுகிறோம்.
உங்கள் தாயாரோ அல்லது தந்தையரோ யாருடன் நீங்கள் அதிகமாக அடையாளம் காண்கிறீர்கள்?
நான் சொல்வேன், நான் என் பெற்றோரின் இருவரின் கலவையாக இருக்கிறேன் என்று நினைக்கிறேன். ஏனெனில் என் தந்தையிடமிருந்து சில நான் இருவர் கலவையா உணர்றேன். ஸோ நான் ஃபிட்பர்ன் பிரான்ஸ் மண்ணில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். பட் ஆம், நான் என் பெற்றோரின் பின்கோர் கலவையா இருக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். நான் ஒன்றை போல அதிகமா இல்லை, நான் கிர்த்தோட் கலவையா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம்.
உங்களின் சகோதரி தேசிய துப்பாக்கி சுடும் வீரர் அப்படின்னு குறிப்பிட்டீங்க. அதனால வந்து உங்களோட அம்மா உங்க சகோதரியோட சென்றாங்களா? உங்களோட அப்பா உங்களோட சென்றாங்களா? அல்லது ஒரு போட்டிக்கு முன் அவங்க உங்களுக்கு கொடுத்த எந்த ஆலோசனையும் நீங்க மறக்க முடியாததா?
பந்தய வார இறுதிகளில் அது அப்படிதான் நடந்து கொண்டிருக்கும். ஸோ என் சகோதரி அப்போது நிறைய துப்பாக்கி சுடுதல் போட்டிகளில் பங்கேற்றுக் கொண்டிருந்ததால் என் தாய் என் சகோதரியுடன் அனைத்து போட்டிகளுக்கும் செல்வார். என் அப்பா எப்போதும் என்னுடன் பந்தய தளத்தில் இருப்பார். அப்படின்னு நினைக்கிறேன். நாங்கள் ஒரே பெற்றோரும் ஒரே குழந்தையுமா சமா பிரிந்திருந்தோம். ஆனால் ஆமாம், அதுவே எங்க குடும்ப நேரத்தை அதிகமாக மதித்துக் கொண்டோம். எனக்கு வந்து முக்கியமானது என் பெற்றோரிடமிருந்து நான் கற்றுக்கொண்ட ஒரு விஷயம் என்னவென்றால், அவர்கள் எப்போதும் எனக்கு சொன்னது நான் ஒருபோதும் கைவிடக்கூடாது என்பதுதான். மேலும் நான் பெறும் முடிவுகளுக்கு அதிக மதிப்பு கொடுக்கக்கூடாது. எனது தனிப்பட்ட இலக்குகளை அடைய முடிந்ததா மற்றும் முன்னேற்றம் அடைந்து மேம்படுகிறேனா என்பதற்கு அதிக கவனம் செலுத்த வேண்டும்.
நான் கொண்டேன், நீங்கள் 6ஆம் வகுப்பிலிருந்து வீட்டில் கல்வி கற்கிறீர்கள். சின்னே இந்த வகையான கற்றலுக்கு எந்த பள்ளி அல்லது மாவட்டம் ஹிமாச்சல பிரதேசத்தில் ஆதரவு அளித்தது? இது எப்படி செயல்பட்டது? உங்களுக்கு எந்த ஆசிரியர்கள் இருந்தார்களா அல்லது நீங்கள் சுயமாக கற்றுக்கொண்டீர்களா?
6ஆம் வகுப்புல இருந்தபோது நான் வீட்டில் படிப்பதற்கு மாறினேன். ஏனெனில் அது எனது பந்தய அட்டவணையுடன் படிப்புகளை சமநிலைப்படுத்துவதற்கு மிகவும் எளிதாக்கியது. அப்பொழுது கோவிட் காலத்துல நாங்கள் ஹிமாச்சலுக்கு மாறிய போது நான் ஜீனியஸ் இன்டர்நேஷனல் பள்ளியில் படித்தேன். அவர்கள் பல ஆண்டுகளாக என்னுடன் இருந்தனர் மற்றும் எனக்கு மிகவும் உதவினர். நான் வீட்டிலிருந்து எவ்வளவு முடிந்தாலும் படிக்கிறேன். நான் வருஷத்துக்கு ஒரு முறை மட்டும் நேரில் தேர்வுகளை எழுதுகிறேன். இது எனது கல்வியையும் விளையாட்டையும் ஒரே நேரத்தில் மேலாண்மை செய்ய எளிதாக்குகிறது.
அது பீல்டிஸ் படஞ்சல் என்ன? சோ அது என்ன சமஞ்சலிஸ் பொருளாதாரம்.
நான் அறிவியல் சேர்ந்தெடுத்தேன். நான் ஒரு அறிவியல் மாணவன். அது என்னுடைய வாழ்க்கையின் மற்றொரு கடினமான பகுதி என்று நான் சொல்வேன், பந்தயத்தை தவிர. ஆனால் நான் சவால்களை ரசிக்கிறேன். அதை நான் எனக்கு எடுத்துக்கொண்டேன். ஆகவே ஆம், நான் ஒரு அறிவியல் மாணவன்.
லாலிகில் பள்ளி படிப்பின் இறுதி ஆண்டில் 12ஆம் வகுப்பில் நுழைந்துள்ளீர்கள். உங்கள் கல்லூரி மற்றும் தொழில் திட்டங்கள் என்னவாக உள்ளன? மேலும் அதை உங்கள் மோட்டார் விளையாட்டு பயிற்சியுடன் எப்படி சமநிலைப்படுத்த திட்டமிடுகிறீர்கள்? பந்தய பாதையில் கார் கவிழ்வது, விபத்துகள் போன்றவற்றால் உண்மையில் காயமடைவதற்கான அபாயம் உங்களை சில நேரங்களில் கவலைப்படுத்துகிறதா?
அப்ப இந்த நான் சொன்னது போல நான் 12ஆம் வகுப்புல இருக்கேன். இது எங்க ஆரம்ப கல்வியின் கடைசி வருஷம்னு சொல்லலாம். நான் கொஞ்சம் உங்களுக்கு தெரியும், நான் மேலதிக கல்வியை தொடர விரும்புகிறேன் மற்றும் என் பந்தய அட்டவணையுடன் சரியாக பொருந்தும் ஏதாவது ஒன்றை கண்டுபிடிப்பது பற்றியது என்று நான் நினைக்கிறேன். இது கொஞ்சம் கடினமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். ஆனால் என் கல்வியை தொடர முடிந்தால் நான் விரும்புகிறேன். நான் நினைக்கிறேன், நீங்க பந்தய பாதையில இருக்கும்போது ஒவ்வொரு ஓட்டுநருக்கும் என்ன நடக்கலாம் என்ற பயம் இருக்கும். ஏனெனில் நாங்கள் மிகவும் ஆபத்தான விளையாட்டில் இருக்கிறோம் மற்றும் மிக உயர்ந்த வேகத்தில் ஓடுகிறோம்.
ஆனால் எல்லாரும் பாட்டும்போது பயதின் ஏற்படும் பணத்தில் இருக்கிற பயம்னு நினைக்கிறேன். ஆனால் அதை பற்றி பெரும்பாலும் யோசிக்க மாட்டோம். வெளிப்படையாக அது எவருக்கும் நாம் விரும்பும் விஷயம் அல்ல. மேலும் நாங்கள் அனைவரும் பாதுகாப்பாக போட்டியிட வேண்டும் என பிரார்த்திக்கிறோம்.
நீங்கள் ஹிமாச்சல் பிரதேசத்தில் வளர்ந்தீர்கள். அதில் உங்கள் பயிற்சியின் பெரும்பகுதி இந்தியாவின் தெற்கில் பெங்களூரில் நடந்தது. இந்த இரண்டு கலாச்சாரங்களில் என்ன வித்தியாசம் காணப்பட்டது? என்னென்ன நேர்மறைகள் இருந்தன? நீங்கள் எதை சிறப்பாக செய்ய கற்றீர்கள் அல்லது அவை வாழ்க்கை பாடங்களாக இருந்ததா?
இந்த வானிலை, உணவு மற்றும் இந்த வெறுமனே சூழல் பற்றியது நினைக்கிறேன். அந்த வெப்பநிலைக்கு உடனடியாக பழகுவது சற்று கடினமாக இருக்கும். பசியூனிலும் அறிந்திருப்பது போல, இந்தியாவின் தெற்கு பகுதியில் நாம் ஒரு முற்றிலும் மாறுபட்ட சமையலை கொண்டுள்ளோம் இங்கு ஹிமாச்சலில் உள்ளதைப் போல. எனவே அதற்கு தழுவிக்கொள்வது பற்றியதுதான் என நினைக்கிறேன். பல வேறுபாடுகள் உள்ளன கண்டிப்பாக. ஏனெனில் மோட்டார் ஸ்போர்ட்ஸ் அது நீங்க சுவிட்ச் மற்ற எந்த விளையாட்டாக இருந்தாலும் நீங்க ரொம்ப ஃபைட்ஸ் பண்றீங்க மற்றும் உலகின் வெவ்வேறு பகுதிகளை அனுபவிக்கிறீர்கள். அதனால் அதுக்கு பழகுவது பற்றியது மட்டுமே. மற்றும் ஆம்.
நீங்க 9 வயசுலயே நிறைய பந்தயத்துல பங்கேற்றீங்க, ஆரம்ப வெற்றியும் பெற்றீங்க. 10 முதல் 11 வயசுல நீங்க ஏன் பணசான் இருந்தீங்க மற்றும் ஏன் மற்ற குழந்தைகளை வென்னீங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டீங்களா?
வயசுல இருக்கிறேன் ஆன் போற ஒரு கட்டத்துல தெளிவா யோசிக்க முடியும். மோட்டார் விளையாட்டுகளோடு அது எனக்கு நடந்தது. நான் அந்த விஷயங்களை ரொம்ப ரொம்ப தெளிவா யோசிக்க முடிந்தேன். ஏனெனில் நான் இளம் வயசுலேயே உண்மையா விரும்பியதை கண்டுபிடித்தேன். அப்ப எனக்காக அது எனக்கு பேசுறது மட்டுமே முக்கியம். மேலும் என்னை முன்னிலையில் வைக்கிற விஷயங்கள் என்னன்னு நினைக்கிறேன். நான் ஒரு நடுத்தர வர்க்க குடும்பத்திலிருந்து வந்தவன். எனவே மோட்டார் விளையாட்டுகள்ல இது ரொம்ப ரொம்ப செலவான விளையாட்டுங்கிறதால் நான் எப்போதும் எனவே என் பெற்றோர் இந்த விளையாட்டுல நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு வர்றாங்கிறத நான் அறிந்திருந்தேன். நான் இங்கே இருக்க என் பெற்றோர் நிறைய முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறார்கள். மோட்டார் விளையாட்டு ஓட்டுநர்களுக்கு அது இல்லை. ஏனெனில் அவர்கள் பொதுவாக செல்வந்த குடும்பங்களைச் சேர்ந்தவர்கள். எனவே எனக்கு என் சிறந்த முடிவுகளை பெறுவது என்பது எங்கள் குடும்பம் எனது தொழிலில் செலுத்தும் கடின உழைப்பை நினைவில் கொள்வதற்காகவும், எனக்கு, என் பெற்றோருக்கு, என் தொழிலுக்கு நான் நன்றாக செய்வது எவ்வளவு சிறப்பாக இருக்கும் என்பதற்காகவும் தான். This ஒரு மேலாதிக்கம் இந்த தியாகங்களை அறிந்ததால் அது எனக்கு ரொம்ப முக்கியமானது.
பட் இங்க நீங்கள் இருக்க விரும்ப இடத்துல இல்லாத போது அது உங்களுக்கு ஒரு வகையான அழுத்தமா இருக்கலாம். அந்த எண்ணங்கள் உங்களை பாதிக்கலாம் மற்றும் உங்கள் முடிவுகளால் மிகவும் குற்ற உணர்ச்சி மற்றும் ஏமாற்றம் அடையலாம்.
தக்கேசி அது ஒரு நன்மையாக விஷயம் விளையாடுகும் பொழுது ஒரு நன்மை அதை ஓசமிக்கவும் பயன்படுத்த முயல்கிறேன். பட் அண்ட் தெளிவாகவே நமக்கு எங்களோட குறைந்த தருணங்கள் உள்ளன. ஆகவே ஆம், அதுதான் என்னை ரொம்ப உதவுகிறது என்று நான் சொல்லுவேன்.
ஸோ மோட்டார் விளையாட்டில் முன்னேறுறதுக்கான தடைகள் என்ன?
நிதி தொடர்பானவை. பணக்கார குடும்பங்களில் இருந்து வரும் ஓட்டுநர்களும் கூட ஒரு கட்டத்தில் நிதி பிரச்சினைகளால் தங்கள் தொழிலில் இடைநிறுத்தத்தை எதிர்கொள்கிறார்கள். ஏனெனில் இது மிகவும் செலவான விளையாட்டு மற்றும் முழு பயணத்திலும் உங்களை ஆதரிக்கும் நல்ல அளவிலான ஆதரவாளர்கள் இருக்க வேண்டும் என்பது மிகவும் முக்கியம். அதனால் விளையாட்டில் சில விளையாட்டாளர்கள் உச்ச நிலையை அடையாமல் தடுக்கின்ற மிகப்பெரிய தடையாக இதை சொல்வேன். மேலும் டான்ஸ் இந்தியா போன்ற நாடுகளிலிருந்து வந்தால் உள்கட்டமைப்பு மற்றும் வெளிப்பாடு போன்ற சில கூடுதல் தடைகள் உள்ளன. ஆனால் ஆம், மிகப்பெரியது நிதி என்று சொல்வேன்.
எந்த மாற்றங்கள் தேவை? இந்தியாவின் பந்தய சூழலில் நீங்கள் ஒரு விஷயத்தை மாற்ற முடிந்தால் அது என்னவாக இருக்கும்?
எனக்கு நினைக்கிறேன், இதுக்கு முன் சொன்ன என் கருத்துடன் தொடர்பு படுத்தி இந்தியா மோட்டார் விளையாட்டுகளில் அதற்கேற்ப முன்னேறவில்லை என்று சொல்வேன். தெளிவாகவே இது ஒரு பெரிய மக்கள் தொகை உள்ள நாடு மற்றும் நமக்கு நிறைய பந்தய ஓட்டுநர்கள் உள்ளனர். மோட்டார் விளையாட்டுகளில் மிகவும் முன்னேறக்கூடிய திறமையான பந்தய ஓட்டுநர்கள் நமக்கு நிறைய உள்ளனர்.
நாங்கள் இங்கு கொண்டுள்ள உட்கட்டமைப்பை மேம்படுத்துவது மற்றும் மோட்டார் விளையாட்டுகளுக்கான பாதையை மேம்படுத்துவது மற்றும் எங்கள் விளையாட்டு வீரர்கள் இங்கிருந்து எவ்வாறு வளர முடியும் என்பதற்காக. ஏனெனில் ஐரோப்பா போன்ற இடங்களில், பல ஐரோப்பிய நாடுகளில் இந்த பந்தய ஓட்டிகளுக்கு முழு திறனை அடைய அதிக உட்கட்டமைப்பு, அதிக ஆதரவு வழங்கப்படுகிறது. எனவே இப்போது இந்தியாவில் குறைவாக இருப்பது இதுதான் என்று நான் கூறுவேன்.
சிறந்த ஆலோசனை என்ன? அக்பர் இப்ராஹிம் மற்றும் சுஹீல் ஷா.
இருந்தனர். அவர்கள் எனக்கு பந்தயத்தில் மற்றும் வாழ்க்கை பாடங்களிலும் பலவற்றை கற்றுத்தந்தனர். எனவே நான் அவங்களிடம் இருந்து கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னா, ஒரு பிளான்ட்டில் ஒரு பொண்ணாக இருக்கிறதால் மற்றும் இளம் வயசிலே சேர்ந்ததால் அவ்வப்போது எனக்கு நிறைய என்னை பற்றியோ அல்லது என் தொழிலை பற்றியோ கருத்து கூறும் விமர்சகர்கள் உள்ளனர். மேலும் என் பாலினத்தை காரணமாக கொண்டு என்னை குறிவைக்கும் அஷ்காசம் மௌஜூதூன். எனவே வெளிப்புற உலகம் என்னை பற்றி என்ன நினைக்கிறது அல்லது யாராவது என்னை பற்றி என்ன சொல்கிறார்கள் என்பதை கவனிக்க வேண்டாம். பந்தயத்தில் 100க்கு 100% கொடுப்பதற்கே கவனம் செலுத்துங்கள். ஏனெனில் நாளின் முடிவில் அதுவே உண்மையில் முக்கியம்.
இப்படி இருந்த எஃப்எம்எஸ்சி பயிற்சியாளராக இருந்து முதல் இந்திய F4 சாம்பியன்ஷிப்ல இருந்து பிரதான் மந்திரி தேசிய பால புரஸ்கார் விருதுக்கு முன்னேறுவது?
அந்த மேடையில முன்னேறுறது எப்படி இருந்தது?
எனக்கு இது ஒரு அற்புதமான உணர்வு அப்படின்னு நினைக்கிறேன். நிச்சயமாய இந்த ஆண்டு பாராட்டுகளையும் இந்த அங்கீகாரத்தையும் பெறுவது மோட்டார் விளையாட்டுகளில் ரொம்ப வழக்கத்துக்கு மாறான ஒரு தொழிலில் நான் நினைக்கிறேன் இது ரொம்ப புரட்சிகரமானது. பிரதமர் நரேந்திர மோடிஜி அவர்களால் அங்கீகரிக்கப்படுவது என் தொழிலில் நான் உண்மையில் கேட்கக்கூடிய சிறந்த விஷயம் என்று நினைக்கிறேன்.
சென்னை ரொம்ப தொழிலில் மேலும் ஆர்வமாகவும், என் நாட்டிற்காக விஷயங்களை மேம்படுத்தவும், மோட்டார் விளையாட்டுகளில் மேலும் திறமையை கொண்டு வரவும், என் குடும்பத்தையும் என் நாட்டையும் பெருமைப்படுத்தவும் செய்துள்ளது.
அது அப்படியே அந்த அங்கீகாரம், அந்த பாராட்டுகளை பெறுவது, பரந்து உங்க கடின உழைப்பு மதிக்கப்படுவது மேலும் மேலும் மிக உயர்ந்த நிலையில். ஆகவே ஆம், எனக்கு நினைக்கிறேன் இது ஒரு அற்புதமான உணர்வு.
பந்தய பாதையில் உங்களுடைய உரிமத்தை பெறுவது எளிதா? அதை பற்றி சிறிது மேலும் சொல்லுங்கள். என் உரிமத்தை பெற்று ஓட்டத் தொடங்க நான் காத்திருக்க முடியவில்லை. ஆனால் என் அம்மா அதற்கு 18 வயது வரை காத்திருக்க வேண்டும் என்று சொல்கிறார். சில நேரங்களில் ஏமாற்றி சாலையில் ஓட்ட வேண்டும் என்று தோன்றுகிறதா? அப்படி நடந்ததா?
எனது நான் தற்போது கொண்டிருக்கும் உரிமம் ஒரு பந்தய உரிமம். இது உலகம் முழுவதும் பந்தய பாதைகளில் அல்லது நான் பங்கேற்கும் எந்த பந்தய போட்டிகளிலும் மட்டுமே செல்லுபடியாகும்.
உரிமத்தை மோட்டார் ஸ்போர்ட்ஸ் கிளப்புகளின் கூட்டமைப்பு FMSI முன் பெற்றேன் பயிற்சிகள். அப்போதுதான் நான் என் பந்தய உரிமத்தை பெற்றேன். இத சாலையில் செல்ல செல்லாது. எனவே எனக்கு இன்னும் சாலையில் ஓட்டுநர் உரிமம் இல்லை. 18வது வயசுல அடையும் போது அடுத்த ஆண்டு அதை பெறுவேன். ஆனா எனக்கு தோணுது, நான் உண்மையில உங்களுக்கு தான் தெரியும், ஒரு கிளர்ச்சியாளர் குழந்தை அல்ல.
சிவமன் பெற்றோர்களை மீறவோ அல்லது விதிகளை மீறவோ விரும்புவதில்லை. எனவே நான் சாலையில் அதிகமாக ஓட்டியதில்லை. ஆனால் ஆம், எனது உரிமத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். மேலும் மோட்டார் விளையாட்டில் எனது ஆர்வத்தை தொடர முடிகிறது என்பதில் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். அதற்காகவே நான் நன்றியுடன் இருக்கிறேன். சட்டத்திற்கு எதிராக செல்ல வேண்டிய அவசியம் எனக்கு தெரியவில்லை.
நீங்கள் தெலுங்கு நடிகர் நாக சைதன்யா சொந்தமான ஹைதராபாத் பிளாக் பேர்ட்ஸ் அணியை பிரதிநிதித்துவப்படுத்தினீர்கள். இந்திய மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு ஒரு சிறந்த வடிவமைப்பு இருப்பது எனக்கு தெரியாது. இது மிகவும் குளிர்ச்சியானது. நீங்கள் அங்கே சென்றபோது எப்படி இருந்தது? குழுவில் உள்ள பிற அஷ்காசங்களால் உங்களை எப்படி நடத்தினார்கள்? குழு உரிமையாளர் உங்களுக்கு ஏதேனும் சுவாரஸ்யமானதை சொன்னாரா?
பிரான்ஸ்ல ஹைதராபாத் பிளாக் பேர்ட்ஸ் அவங்க வந்து ஒரு சிறந்த குழு உண்மையில. நாக சைத்தன்யா அவங்களால சொந்தமா நடத்தப்படுறது எங்களுக்கு பெரிய விஷயம். இது IPL போன்றது, அதாவது இந்தியன் ரேசிங் லீக் மற்றும் இந்தியன் ஃபார்முலா 4 சாம்பியன்ஷிப். இது இந்தியாவில் மோட்டார் ஸ்போர்ட்ஸ்க்கு மிகப்பெரிய முன்னேற்றம்.
தபெல்லாம் டப்பிசிங் கான்கிரஸ் மோட்டார் விளையாட்டுல நாங்கள் பாட்டின் திசையில் பயணிக்கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறத குறிக்குது. எனக்கு ஹைதராபாத் பிளாக் பேர்ட்ஸ்ல
வாக்போஸ்.
இந்திய ரேசிங் லீக்ல பல அனுபவமுள்ள ஓட்டுநர்கள் பங்கேற்கிறார்கள். எனவே எனக்கு நிறைய வழிகாட்டுதல் கிடைத்தது. எனக்கு சந்தேகங்கள் இருந்தால் அல்லது யாரிடமாவது பேச வேண்டும் என்றால், நான் எளிதாக என் சக அணியினரிடம் சென்று அவர்களிடம் ஆலோசனை கேட்க முடிந்தது. ஏனெனில் அவர்கள் அனுபவமுள்ளவர்களும் அன்பானவர்களும் உதவியாளர்களும் ஆவார்கள். அம்தாக சைதன்யாவே சீன்ஸ் அவர் ஒரு கார் ஆர்வலர். எனவே அவர் நான் ஓட்டிய அதே காரை ஓட்டினார். அதைப் பற்றி நாங்கள் ஒருமுறை பேசிக் கொண்டிருந்தோம். அவர் உண்மையில் கார்களை பற்றிய ஆர்வம் கொண்டவர். எனவே நாங்கள் அதில் தொடர்பு கொண்டோம். அவர் மிகுந்த உதவியாகவும் பெரிய ஆதரவாகவும் இருந்தார்.
போட்டி ஓட்டம் மற்றும் அதனோடு தொடர்புடைய நீண்ட பயணங்களுக்கு பிறகு வீட்டிற்கு திரும்புவதற்காக நீங்க எவ்வளவு எதிர்பார்க்கிறீங்க? வீட்டில் இருக்கிறத நீங்களா ரசிக்கிறீங்களா?
நான் வேங்க அதிக நேசம் சொல்லிக்கிறேன். குறிப்பாக ஹிமாச்சலில் வாழ்ந்து கொண்டு. பந்தயம் பொதுவாக தென்னிந்தியாவில் நடைபெறும்போது நாட்டின் ஒரு பகுதியிலிருந்து மற்றொரு பகுதிக்கு செல்ல இது நிறைய பயணம். கண்டிப்பாக. நான் பயணத்தை விரும்பவில்லை, ஆனால் நான் என்ன செய்கிறேன் என்பதை கண்டிப்பாக விரும்புகிறேன். அதனால் இது அதன் ஒரு பகுதியாகும் மற்றும் நான் அதை சமாளிக்க வேண்டும். ஆனால் நான் வீட்டில் நேரம் செலவிடுவதை காதலிக்கிறேன், திரும்பி வருவதை காதலிக்கிறேன். என் குடும்பம் இருக்கும் இடமே என் வீடு. நான் ரொம்பவும் நேசிக்கும் மக்கள், நான் இது அதிக நேரம் செலவிடும் மக்கள், என் அனைத்து நாய்களும். எனவே வந்து என் வீடு மிகச் சிறந்தது. நான் வீடு திரும்புவதை காதலிக்கிறேன். மிகவும் சோர்வான பந்தய வார இறுதிக்கு பிறகு இது எனக்கு மிகவும் பிடித்தது.
Words are different.
எனக்கு நினைவில் இருக்குது, சிறிய வயதிலிருந்தே நான் எப்போதும் தெரிந்தே என்ன செய்கிறேனோ அதை நான் ரசிக்கிறேன். ஆனால் நான் ஒரு வகையில் என்னைத்தானே விமர்சிக்கிறவனாக இருக்கிறேன். எனவே எனக்கு பொதுவாக பலர் என்ன தவறாக செய்கிறேன் என்று சொல்ல தேவையில்லை. நான் எப்போதாவது ஏதாவது தவறாகச் செய்தால் நான் என்னை முதலில் குற்றம் சாட்டுகிறவனாக இருக்கிறேன். எதிர்பார்க்கிறேன். அது சில நேரங்களில் கடினமான சூழ்நிலையாக இருக்கலாம், ஆனால் அதுவே எனக்கு உதவுகிறது என்று நினைக்கிறேன். ஏனெனில் நான் என்ன தவறு செய்கிறேன், எங்கு மேம்பட முடியும் என்பதை பகுப்பாய்வு செய்ய முடிகிறது. இது என்னை தற்போதைய நிலையை பற்றிய விழிப்புணர்வுடன் வைத்திருக்கிறது மற்றும் எவ்வாறு மேம்பட முடியும், அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்பதையும் தெளிவாக உணர்த்துகிறது. என்ன சொல்றது ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட்ல எனக்கு மேலாதிக்கத்தை கொடுக்குது.
உலகில் நீங்கள் செல்ல ஆவலுடன் எதிர்பார்க்கும் ஒரு மொத்தமாக பிடித்த பந்தய பாதை உண்டா?
Also, so வந்து பந்தய பாதைகள் பாதைகள் நான் சொல்லணும். அதில் 2 வயசு முதல்ல மோனாக்கோ ஏன் ஸோ அதில் ஒரு அற்புதமான சுற்று. இது ஒரு தெரு சுற்று, உலகின் மிக கடினமான தெரு சுற்று. அம்சரா பெல்ஜியத்தில் உள்ள ஸ்பா இந்த எனக்கு நல்ல ட்ராக்னு தோணுச்சு. அதில் நான் நிச்சயமாக பந்தயத்தில் பங்கேற்க விரும்புகிறேன். என் வாழ்க்கையில ஒரு கட்டத்தில் நான் பந்தயத்தில் பங்கேற்க விரும்புகிற 2 ட்ராக்ஸ்கள் அவை என்று நினைக்கிறேன்.
போட்டியில் யாருடன் ஜோடி சேர வேண்டியிருந்தால், உதாரணமாக லூயிஸ் மற்றும் ரெட், அது யார் ஆகும்?
நான் யாரோட ஜோடி சேரணும்னா, நான் என் தற்போதைய பிடிச்ச ஃபார்முலா 1 ஓட்டுநர்கள் ஒருத்தரான ஆஸ்கர் பியாஸ்ட்ரியோட சேர்வேன்னு நினைக்கிறேன். அவர் ரொம்ப ரொம்ப அம்ஸ்தான மற்ற பாட்டில் இருக்கிற ஓட்டுநர்னு நினைக்கிறேன். அது அது அவர் ஒரு அற்புதமான ஓட்டுநர். அவர்கிட்ட இருந்து நிறைய கத்துக்கல விரும்புகிறேன். அவரோட ஜோடி சேர்ந்து பந்தயத்துல பங்கேற்பது ஒரு சிறந்த வாய்ப்புன்னு நினைக்கிறேன்.
பொட்டரு விளாட்ஸ் ஒரு மட்டிஷ் வியாட் புட்டிமான் டீனார்கும்.
எனக்கு ஸ்டார்ஸஸ் வார்த்தை இருக்குது என் அதுக்கு என் மொழி வாழ்க்கை அது நான் ஒவ்வொரு நாளும் நோக்கி வேலை செய்கிறேன். ஆனால் எனக்கு நீங்கள் அறிந்திருப்பீர்கள், நான் அதை விவரிக்க வேண்டும் என்றால் நான் அது ஒரு வார்த்தையாக கருதப்படுமா என்று தெரியல. ஆனால் அது என் முழு வாழ்க்கை என நினைக்கிறேன், அல்லது என் ஆர்வம் என நினைக்கிறேன். அதுதான் நான் அதை சொல்வேன். அது என்னுடைய வாழ்க்கையில நான் உண்மையாக ரசிப்பது மற்றும் நான் முடிந்தவரை தொடர விரும்புவது.
மோட்டார் விளையாட்டில் உங்கள் இறுதி இலக்கு என்ன?
இறுதி இலக்கு மோட்டார் விளையாட்டு நான் ஒரு நாள் ஃபார்முலா 1 ஆடுறது. அது மோட்டார் விளையாட்டுல நீங்க செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயங்கள்ல ஒன்றாகும் அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு வந்து இது அற்புதமா இருக்குதுன்னு நினைக்கிறேன். இந்தியாவில் மோட்டார் விளையாட்டுகளில் அதிகம் இல்லாத இடத்திலிருந்து வந்து மிக குறைந்த இந்திய ஃபார்முலா 1 ஓட்டுநர்களில் ஒருவராகவும் முதல் இந்திய பெண் ஃபார்முலா 1 ஓட்டுநராகவும் இருப்பது மிகப்பெரிய மரியாதையா இருக்கும் என்று நினைக்கிறேன். எனவே அது என் இறுதி இலக்கு. ஆனால் நாளின் முடிவில் நான் என் நாட்டை பெருமைப்படுத்தவும் என் குடும்பத்தை பெருமைப்படுத்தவும் எந்த விதத்திலும் விரும்புகிறேன்.
நீங்க சாரலையை பற்றிய அறிவு மற்றும் புரிதலை பெற்றிருப்பீர்கள். எதிர்காலத்தில் நீங்க விரும்பும் கனவு கார் ஏதேனும் உள்ளதா?
நான் ஒன்றை தேர்வு செய்ய முடியாது, ஏனெனில் நான் எனக்கு சொந்தமாக வேண்டும் என்று நினைக்கும் பல கார்கள் உள்ளன. ஆனால் நான் அவற்றில் ஒன்றை சொல்ல வேண்டியிருந்தால் அது டாட்ஜ் சார்ஜராக இருக்கலாம். ஒரு நாள் அதை பெற விரும்புகிறேன் என்று நினைக்கிறேன்.
நன்றி ஸ்ரீயா வந்ததுக்கு. இது ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது.
உங்கள் வருகைக்கு நன்றி. மிகவும் நன்றி.
இந்தியாவின் இளம் F4 பந்தய ஓட்டுநர் அண்டே முன்னோடி ஸ்ரியா லோஹியா. அடுத்த முறை வரை ஆர்வமாக இருங்கள், உந்துதலுடன் இருங்கள், சயின்ஸ் உங்கள் ஆன்மாவை எரிய வைக்குந்தை தேடுங்கள்.